இப்ப காலையிலேயே தமிழ் சவுந்தரராஜன் அவர்கள் இவர் தேசியத்தை இந்த நிகழ்வு அப்படின்னு திட்டமிடப்பட்ட நிகழ்வா, இது ஏற்கனவே கட்சி பதிவு தொடங்கி அந்த பிறந்தநாளுக்கான மரியாதை, உங்களுடைய பார்வை என்ன? அவருடைய இந்த வருகை குறித்து உங்களுடைய முதல்
அந்த அடிப்படையில் பெரியாருடைய 146வது பிறந்த நாளில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் அவருக்கு சென்ற தந்தைக்கு இரையாகிவிடாமல் மதவாதத்திற்கு எதிராக அவர் அறிந்திருந்தால் மகிழ்ச்சிக்குரியதுதான். மூட நம்பிக்கைக்கு எதிராக குறிப்பாக விளிம்பு நிலை மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், அவர்களுக்கான குரலாக இருக்க வேண்டும். அவர் பெரியார் திடலுக்கு சென்றதில் ஆச்சரியப்படலாம். தந்தை பெரியாரை, புரட்சியாளர் அம்பேத்கரை எல்லாம் கோடிட்டு பேசியிருக்கிறார். அந்த வகையிலே வரவேற்க தகுந்ததுதான். இதில் எந்த மாற்று கருத்தும் கருத்து வேறுபாடும் எய்வதற்கு யாருக்கு
கொள்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பார்வையில உடன்
மாநிலத்தில திரிபுரா போன்ற இடத்தில தந்தை பெரியார் சிலையை உடைத்தால் தமிழ்நாட்டிலும் சிலையை உடையுங்கள் என்று பேசுபவர் கட்சியின் தந்தை பெரியார் மண் என்பதை அவர்கள் அடிக்கடி மறந்து விடுகிறார்கள்.